ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா K S R Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by A I C T E, accredited by N A A C, A grade வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுன்னு நான் சொல்லியிருப்பேன். பட் ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த காலேஜ். அதாவது ஈரோடு ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அண்ட் ரொம்பவே வெல் கனெக்டடாக இருக்குது எல்லா சிட்டிஸ்க்கும் பஸ் ஃபெசிலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறது கவலையே இல்லை இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா central library and lab facilities for each departments. And அது போக class rooms, smart class rooms கொடுத்துட்ருக்காங்க. Hostel facility for boys and girls, conference halls, bank and post office, swimming pool, gymnasium, food court, WiFi facility, medical care centre, yoga facility, temple, book store, sports and games, and அது போக ஃபோட்டோ காப்பியிங், அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா ஆர்ஓ ட்ரிங்கிங் வாட்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E automobile engineering, civil engineering, computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering, information technology பிடெக்கில் safety and fire engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E structural engineering, construction engineering and management, computer science and engineering, communication systems, power electronics and drives, industrial safety and engineering. அதுவே எம்டெக்கில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட் டிகிரிஸில் எம்பிஏ அண்ட் எம்சிஏ கோர்சஸ் வந்து இங்கே ஆஃபர் பண்ணிட்டுருக்காங்க. யூஜி அண்ட் பிஜி டிகிரிஸ் மட்டும் கிடையாதுங்க, பிஹெச்டி கோர்சஸ் ஆல்சோ கொடுத்துட்ருக்காங்க. பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா civil engineering, computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering, information technology, ஃபிசிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பிஹெச்டி டிகிரிஸ் ஆல்சோ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலே ப்ரொவைட் பண்ணுறாங்க. வேல்யூடட் கோர்சஸ் நிறைய கொடுக்குறாங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்ஸ் நிறையவே வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அது போக இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா H C L, Amazon, Infoview, Zoho, Wipro, S C M groups, H G S and Royal Enfield, Yamaha, PayPal, Samsung, Mindtree, Infosys, Technosoft, டைட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த K S R Engineering காலேஜில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்கள் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.